ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா. இது வந்து பிள்ளைங்க விளையாடுறதுக்குள்ளே விளையாட்டு ஜாமான் தான். இது வந்து சமைச்சு விளையாடுறதுக்குள்ள கிச்சன் செட்டு. இது வந்து மண்ணில், சில்வரில், பிளாஸ்டிக்கில் இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இது வந்து மரத்தில் செய்திருக்காங்க. வாங்க இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது என்ன அப்படின்னா ஒரு விதமான உரல் தான். இதுக்குள்ளே சிறுபயிறு, உளுந்து அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கிட்டு பழைய காலத்தில் இடித்து எடுப்பாங்க. இது வந்து பழைய காலத்தில் கல் இருக்கும். பழைய காலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே தெரியும். அப்புறமா இது குட்டுவோம். அப்புறமா இது வந்து குடம் தான், சில்வர் குடம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்புறமா இது வந்து பன்னீர் தெளிக்கிறது மரத்தில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உரல், அரிசியெல்லாம் இடிக்கிறதுக்குள்ள உரல். அப்புறமா இது வந்து இட்லி மாவு, தோசை மாவெல்லாம் அரைக்கிறதுக்குள்ள ஆட்டு உரல் தான். இதெல்லாம் கல்லில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். மரத்தில் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இதுவும் ஒரு விதமான உரல் தான். அதில் உள்ள மேலே இடிக்கிறதுக்குள்ளதை காணாமல் போயிடுச்சு. அப்புறமா இது வந்து மெழுகுவர்த்தி ஸ்டாண்டு. அதில் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து ஒரு மெழுகுவர்த்தி அப்படிங்கிறதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெழுகுவர்த்தி ஸ்டாண்டு. இது வந்து சோறு வடிக்கிறதுக்குள்ள பானை. ஆனால் இதில் அரிசியெல்லாம் போட்டு பானை சோறு வடிக்க முடியாது மரத்தில் இருக்கிறதுனால. இதுவும் ஒரு விதமான உரல் தான். அப்புறமா இது வந்து குத்துச்சருவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து 3 கலரில் வந்து ஒரே சைஸில் கொடுத்துருக்காங்க குத்துச்சருவம். அதுக்கப்புறமாட்டு 3 தட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரே சைஸில் 3 டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க, பிங்க், எல்லோ, க்ரீன் அப்படின்னு. இது தட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்காக உள்ள தட்டு. அப்புறமா இது வந்து ஒரு குட்டியாக ஒரு டம்ளர் கொடுத்துருக்காங்க மரத்தில், குட்டி டம்ளர் இது. அப்புறமா இது தண்ணி ஊற்றி குடிக்கிறதுக்குள்ள சொம்பு. அப்புறமா இது என்ன அப்படிங்கிறது தெரியலை, தெரிஞ்சு எப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பெரிய டம்ளர் தான். பாருங்கள், இவ்வளவு விதவிதமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னே இந்த மரத்தில் இருக்கிற இந்த கிச்சன் செட்டை பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.